சிம்மராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதாவது உங்களை குறை சொல்கிறதுனே உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறத வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் வந்து பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது நிறைய டைமில் வந்து மனதளவில் அதிகமாக வந்து அழுதிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்றாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறதே இருக்காது. என்றைக்குமே போராடி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத குறிக்கோளாக வச்சிருக்கிறவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. ஆனால் அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இதனால் பார்த்தீங்கன்னா அப்பாடா அஷ்டம சனி வந்துருச்சு, சிம்மராசிக்காரன் அவ்வளோதான், இனி அவ்வளோதான் முடிஞ்சா அப்படின்னு உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பயப்படவே தேவை கிடையாது. சிவனின் தயவு உங்களுக்கு இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் கடந்து வந்துடுவீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில் வளம், அதை நீங்கள் கடைசி வரைக்குமே இருக்க மாட்டீங்க. ஆனால் எல்லாமே அஷ்டம சனி நினச்சி பயந்துட்டு இருக்கீங்க. அஷ்டம சனியால் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரக்கூடிய நாட்களில் கிடையாது. ஆனால் ஏதோ எந்த ஒரு செயல் செய்கிறதாக இருந்தாலும் ஒரு டைமுக்கு ஒரு 10 தடவை யோசிச்சுட்டு அதை வந்து கவனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயல் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பெறும். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனை குறையும், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும், தட்டு தடுமாறிய தொழில் கூட ஒரு நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல எண்ணங்களை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களால் எந்த தீய சக்தி வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை எதுவுமே பண்ண முடியாது. மார்ச் மாதம் ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவிதியே முழுவதுமாக மாறப்போகுது. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை முழுவதுமாகவே மாறப்போகுது. சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே முழுக்க முழுக்க அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை வந்து அவசரப்படுத்துவாங்க. நீங்கள் எதை செய்யறதாலும் கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் கவனத்தோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி பெறலாம். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் மட்டும் நீங்கள் கடைபிடிச்சிங்கனாவே போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீனராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான் சேர்க்கை இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு 2025க்கு அதை அடையணும்னு நினச்சி வந்தீங்களோ கண்டிப்பாக நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக இன்னொரு 4-5 மாதங்கள் உங்களுக்கு இருக்குது.
சிம்மராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே இவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். சிம்மராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் நிறையவே கஷ்டப்பட்டுட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 2025 முதல் 2 மாதம் வந்து ரொம்பவே மோசமாகவே அமைஞ்சிருச்சு. எல்லாருமே தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னாங்க. ஆனால் தை முடிஞ்சு மாசியே முடிய போகுது, என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. சனிப்பெயர்ச்சி வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் இழந்த கஷ்ட துன்பங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே நிவர்த்தியாக போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலம் கட்டம் அப்படிங்கிறது எல்லா 12 ராசிக்குமே வந்து மிகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில் நீங்கள் எட்டாத உயரத்துக்கு எல்லாமே போகக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சிம்மராசிக்கு குரு பகவான் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்திற்கு போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு வக்ர நிவர்த்தி ஆக போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாகவே கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் நிச்சயமாக ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவுடைய பார்வை நேராக டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க வேலையோ அல்லது பேங்க் செக்டாரோ இல்லை IT job எது நீங்கள் எதிர்பார்த்திருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை நேரடியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த வேலையை நீங்கள் நினச்ச மாதிரியே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. இனிமேல் அவருடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், இரவு பகல் பார்க்காம என் சொந்த கம்பெனி நினச்சி வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு சம்பள உயர்வோ ஒரு ப்ரொமோஷனோ எதுவுமே கொடுக்கறதில்ல. புதுசாக வரவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைக்குது அப்படின்னு அதிகமாக வந்து மனதளவில் காயப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போவீங்க. எதிர்பாராத பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க.
உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிக்கக்கூடியதற்காக வந்து வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே இது வரைக்குமே நடந்திருக்காது. கடந்த 2 வருடமாகவே உங்கள் பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. வரக்கூடிய நாட்டில் உங்களோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, கண்டிப்பாக பேச்சில் மட்டும் நிதானத்தையும் கொஞ்சம் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். இனி வரக்கூடிய நாட்களிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி புரளி பேச போகிறாங்க. சிம்மராசிக்கார ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வயது வந்து 34, 35, 38 வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் சிம்மராசியில் காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண் கிடைக்கிறதுல, அப்படி கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரீசனால் வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. இன்னொரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக சிம்மராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களை தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ கண்டிப்பாக வந்து மறு வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக தேவை. மறு வாழ்க்கை இல்லாமல் யாருனாலுமே ஒரு துணை இல்லாமல் சர்வே பண்ணவே முடியாது. அது வந்து டிவோர்ஸ் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து யாரையோ வந்து இழந்திருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக அடுத்து பார்க்கக்கூடியது உங்கள் லைஃப் கண்டிப்பாக முக்கியம். உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு துணை சப்போர்ட்டு கம்பல்சரி தேவை. நீங்கள் வந்து துணை வேண்டாம், நான் வந்து தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து துணை இல்லாமல் இப்போதைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சர்வே பண்ணவே முடியாது. நீங்கள் எதிர்பார்த்த மறு வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டங்களுக்குள்ள பெண்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. இதன் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்துமே உங்களுக்கு சனி பகவான் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவார். விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயமாக கிடைக்கும். எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் சிம்மராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அது உடனே எடுத்து மற்றவங்க ஹெல்ப் பண்ணிடுவீங்க, இல்லைன்னா மற்றவங்க செலவு பண்ணுவீங்க. நீங்கள் மற்றவங்க செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து கையில் நிறையா நிற்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் போய் ஒரு சிம்மராசிக்காரங்க போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் போய் கண்டிப்பாக 3 லட்ச ரூபா கடன் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னா அது வந்து முழுக்க முழுக்க சிம்மராசிக்காரங்க. ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சிக்கனமாக ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க. ஒரு சில பீப்புள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆடம்பரத்தை நோக்கி இருப்பாங்க. அந்த குறிப்பாக அந்த ஆடம்பரத்தை நோக்கி போகும்போது முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எந்த அளவுக்கு சிக்கனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணிக்கிங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் தேவை அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அது எல்லாமே கடைசியில் பூர்த்தி பண்ண முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுரும்.
சிம்மராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட இருக்கிறவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது யாராக இருந்தாலும், அது 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் ரகசியத்தை மட்டும் என்றைக்குமே சொல்லாதீங்க. அது வந்து தொழில் சார்ந்தாக இருக்கட்டும், இல்லை வீடு சார்ந்ததாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் எதாக இருந்தாலும் சரி, எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து முடிய போகுது. இந்த 2025 முடியறதுக்குள்ளே உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் ஒரு பைசா கடன் இல்லாமல் எல்லாத்தையும் கட்டி முடிக்க போகிறீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய இந்த 12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நிறைய மாணவர்கள் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வரலாம் என்ன பண்ணுறது, நல்ல கோர்ஸ் கிடைக்காதனால டிபார்ட்மெண்ட் கிடைக்காது அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் நிறைய நோய்களால் வந்து சிம்மராசிக்காரங்க அவஸ்தைப்பட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலகப் போகுது.